வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தை உரித்தாக்கி குருவினுடைய நினைவில் நின்று 6 தீய குணத்தை சீரமைப்பது எப்படி என்று குருவின் நினைவாக சிந்தித்த போது என்னுள் எழுந்த கவியை பதிவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். 6 தீய குணங்களை சீரமைத்தல், அருங்குண சீரமைப்பே ஆனந்தம் என்பதாக தலைப்பு வந்திருக்கிறது. ஆசைகளை சீரமைத்து ஆன்மீகம் நாடு, சினத்தை தவிர்த்துவிட்டு சிந்தையில் வீடு பேரா, கடும் பற்றை களைந்துவிட்டு கடவுளை தேடு, உயர்வு தாழ்வு நீக்கி உத்தமன் ஆகு, பால் வேட்பை நீக்கி பரசிவம் ஆகு, வஞ்சத்தை மன்னிப்பாக்கி வசந்தமாகு, 6 தீய குணம் நீக்கி ஆனந்தமாகு, அருகுண சீரமைப்பே அருளை இணைக்கும் நம்முள். வாழ்க வளமுடன். குருவினுடைய அருங்குண சீரமைப்பை கருத்தில் கொண்டபோது ஆசைகளை நாம் சீரமைக்கும் போது ஆன்மீகம் நம்முள் உறையும். சினத்தை நாம் தவிர்த்து விட்ட போது சிந்தனைகள் மலரும். கடும்பற்றை களைந்துவிட்ட போது கடவுளை தேட வேண்டும் என்பதாக நம்முள் இயங்கும். உயர்வு தாழ்வை நீக்கி நாம் வாழும்போது உத்தம வாழ்வு நம்முள் இணைவாகும். பால் வேட்பை நீக்கிக் கொண்ட போது பரசிவம் வெள்ளம் நோக்கி பயணிப்பதாக அது அமையும். வஞ்சத்தை மன்னிப்பாக்கி அனைவரையும் வசந்தமாக்கி வசப்படுத்துவதாக நம்மை மாற்றும். 6 தீய குணங்களை நீக்கி நற்குணங்களாக நாம் மாற்றும் போது இறையருள் நம்முள் இணைவாகும் என்பதாக வந்திருக்கக்கூடிய கவியை பதிவு செய்திருக்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். என்னுள் கவி ஏற்படுத்திய நமது குருவுக்கும் இந்த கவியை என்னுள் பதிவாக்கிய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.